Hello friends, welcome to Rama world. Kitchen tips பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்காங்க. அதில் கோதுமை மாவு ஜெலிக்க போகிறேன். அகலமான பாத்திரத்தில் கோதுமை மாவு ஜெலிக்கும் போது கீழே கொட்டாதுங்க. இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை விட அகலமான பாத்திரங்கள் கூட யூஸ் பண்ணலாம். மெயினாக தாம்பூலத்தட்டு இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு ஜெலிக்கும்போது நமக்கு சுத்தமாக கீழே கொட்டவே செய்யாது. இது ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மாவு பூரிக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். மாவு பிசையும் போது ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பூரிக்கு கொஞ்சம் திக்கான பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பூரி கரெக்டான பதத்துக்கு வரும். இப்போது வெங்காயம் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தோலை முதல்லையே கைகளால் பிசையும் போது இந்த மாதிரி ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியில் போட்டு 10 நிமிஷம் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் உரிக்கும்போது நமக்கு ஈஸியாக தோல் உறிஞ்சி வருங்க. இது ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான். ஆனால் அப்படியே எடுத்து வச்சு உரிக்கும்போது நமக்கு கண்களில் தண்ணி வரும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே டைமில் குயிக்காகவும் உரித்து எடுக்கலாம். சின்ன வெங்காயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் ஒரு வாஷ் கொடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே மெத்தட் யூஸ் பண்ணி பூண்டும் உரித்து எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது verkkadalai வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்படி பண்ணும்போது நமக்கு தோல் ரிமூவ் ஆகி வரும். இது ஒரு பெரிய விஷயம், க்ளீன் பண்ணி எடுக்கிறது. வீடு ஃபுல்லாக இந்த தோல் பரவிடும். verkkadalai தோல் பரவாமல் இருக்க இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணும்போது நமக்கு இந்த பாத்திரத்துக்குள்ளேயே அந்த தோல் விழுந்துடும், வீடு ஃபுல்லாக பரவாமல் இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், அழகாக verkkadalai தோல் தனியாக இருக்குது பாருங்கள். இப்போது எந்த டென்ஷனும் இல்லாமல் நம்ம டஸ்ட்பினில் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் 1-2 தோல் ரிமூவ் ஆகலை. அது மறுபடியும் க்ளீன் பண்ணி மறுபடியும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் ரொம்ப பிஸியாகவே குக் பண்ணிகிட்ருப்போம். அந்த டைமில் ஒவ்வொன்றா இந்த பீல் பண்ணுறது, அதாவது காய்கறி வேஸ்ட்டு, ஆனியன் தோல், இஞ்சி, அதுக்கப்புறம் நிறைய காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே ஒவ்வொன்றா டஸ்ட்பினில் போடாதீங்க. அதுக்கு பதில் கவுண்டர் டாப்பில் ஒரு பிளேட் வச்சுருங்க. பிளேட் வச்சு அதில் கலெக்ட் பண்ணிவிடுங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக போட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நிறைய பேர் வெளியே டஸ்ட்பின் வச்சுருப்பீங்க, அவங்க எல்லாம் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக போடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.